சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சந்திரா வந்து முத்துவுக்கு கால் பண்றாங்க. முத்துவும் சொல்லுங்க அத்தைன்னு சொல்லி கேட்குறாங்க. மாப்பிள்ள, மீனா ஏன் இப்படி பண்ணா, எதுக்காக இப்படி பண்ணா, இந்த எந்த விஷயமும் எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மாப்பிள்ள, தயவு செஞ்சு நான் எப்படி இதை ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறதுன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே முத்து வந்து, அத்தை மீனா ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட மறைக்க கூடாதுன்றதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்றது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, விடுங்க அத்தை, அட்லீஸ்ட் அங்கே வந்தாவது கொஞ்ச நாளைக்கு அவன் நிம்மதியாக இருக்கலான்றதுக்காக தான் நான் வந்து இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருக்கேன். இதை நினைச்செல்லாம் நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க, விடுங்க. இல்லை நீங்கள் மீனாவை தப்பாக ஒன்றும் எடுத்துக்கல, இல்லை நான் எதுக்காக அத்தை தப்பெல்லாம் எடுத்துக்க போகிறேன், அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம முத்து சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் மாப்பிள்ளை எனக்கு நிம்மதியாக இருக்குது, ரொம்ப நன்றி மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இப்போ ஃபோனை கட் பண்ணுறாங்க. முத்துவுக்கும் வந்து மீனா ஏதோ ஒரு விஷயத்த வந்து என்கிட்ட இருந்து மறைக்கிறா, என்கிட்ட இருந்து அவ வந்து மறைக்கிற விஷயத்த சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்கா, அதனாலதான் அவ இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்கா, அதுக்கான உண்மை காரணம் என்னன்றதை நான் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு முத்து வந்து முடிவு பண்றாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து ரோகிணிங்கிற உண்மையை முத்து ஒருவேளை கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.